ஜம்மு காஷ்மீரில் இண்டி கூட்டணி தொடர்ந்து முன்னிலை வகிக்கிறது. முக்கிய செய்தியாக, அண்மை செய்தியாக பார்க்கின்றோம். ஜம்மு காஷ்மீர் சட்டப்பேரவை தேர்தலில் பதிவான வாக்குகள் இன்று காலை தொடங்கி நடைபெற்று வருகிறது. வாக்கு எண்ணிக்கையில் இண்டி கூட்டணி தொடர்ந்து முன்னிலை வகிக்கிறது. அண்மை செய்தியாக, முக்கிய செய்தியாக இதனை நாம் பார்க்கின்றோம். ஜம்மு காஷ்மீரில் மொத்தம் இருக்கக்கூடிய 90 தொகுதிகளில் பதிவான வாக்குகளின் நிலவரப்படி இண்டி கூட்டணி முன்னிலை பெற்றிருக்கிறது. முக்கிய செய்தியாக, அண்மை செய்தியாக பார்க்கின்றோம். ஹரியானா சட்டப்பேரவை தேர்தல் முடிவுகளில் பாரதிய ஜனதா கட்சி தொடர்ந்து முன்னிலை வகிக்கிறது. முக்கிய செய்தியாக பார்க்கின்றோம். மொத்தமுள்ள 90 தொகுதிகளில் 46 தொகுதிகளில் பாரதிய ஜனதா கட்சி முன்னிலை பெற்றிருக்கிறது. பெரும்பான்மைக்கு தேவையான இடங்களை விட அதிக இடங்களில் பாரதிய ஜனதா கட்சி முன்னிலை பெற்றிருப்பதை நம்மால் பார்க்க முடிகிறது. ஹரியானாவில் மீண்டும் ஆட்சி அமைக்கிறது பாஜக. ஹரியானா சட்டப்பேரவை தேர்தல் முடிவுகளில் பாரதிய ஜனதா கட்சி தொடர்ந்து முன்னிலை வகிக்கிறது. தற்போதைய நிலவரப்படி ஹரியானாவில் மீண்டும் பாஜக ஆட்சி அமைக்க கூடுதல் வாய்ப்புகள் நிலவுகிறது. மொத்தமுள்ள 90 தொகுதிகளில் 46 தொகுதிகளில் பாரதிய ஜனதா கட்சி முன்னிலை பெற்றிருப்பதை நம்மால் பார்க்க முடிகிறது. பெரும்பான்மைக்கு தேவையான இடங்களை விட அதிக இடங்களில் பாரதிய ஜனதா கட்சி முன்னிலை பெற்றிருக்கிறது. தன்னுடைய பார்வைகளை பகிர்வதற்காக பாஜகவின் மூத்த தலைவர் திரு கரு.நாகராஜன் தற்போது இணைப்பில் இணைந்திருக்கிறார். சார் வணக்கம். ஹரியானா சட்டப்பேரவை தேர்தல் முடிவுகளில் பாரதிய ஜனதா கட்சி தொடர்ந்து முன்னிலை பெற்றிருப்பதை நம்மால் பார்க்க முடிகிறது. பல்வேறு தேர்தலுக்கு முந்தைய கருத்து கணிப்பு முடிவுகளை பொய்யாக்கும் விதத்தில் ஹரியானாவில் மீண்டும் ஆட்சி அமைக்குமா பாஜக? உங்களுடைய பார்வைகளை வழங்குங்க.
ஆட்சி அமைக்குமா? கருத்து கணிப்புகள் பல நேரத்துல மாற்றத்தை உண்டாக்கி இருக்கு. இதே மாதிரி கடந்த ஒரு 5 மாநில சட்டமன்ற தேர்தல் நடைபெறுகிற பொழுது சத்தீஸ்கர், ராஜஸ்தான், மத்திய பிரதேசம் முக்கியமான பெரிய மாநிலங்கள்ல எல்லா மாநிலங்கள்லயும் BJP பின்னடைவு, சத்தீஸ்கர்லயும் மத்திய பிரதேசத்துலயும் ஒரு மிக மோசமான தோல்வியை சந்திக்குங்கிற மாதிரிலாம் கருத்து கணிப்புகள், தேர்தலுக்கு பிந்தைய கருத்து கணிப்புகள்லாம் வந்தது. அதெல்லாம் நம்ம ரொம்ப ஒரு அதிர்ச்சியோட பார்த்தோம். ஏன்னா ஒரு நல்லாட்சி புரிந்த இடங்கள்ல எல்லாம் இந்த மாதிரி சூழ்நிலை வருமா அப்படின்னு. ஆனா அது எல்லா கருத்து கணிப்புகளும் அப்போ பொய்யாச்சு.
சத்தீஸ்கர்லாம் நம்ம எதிர்பார்த்ததை விட மிக அதிகமான மிகப்பெரிய வெற்றி ஈட்டப்பட்டது. அதே போன்று மத்திய பிரதேசம், ராஜஸ்தான் எல்லாவற்றிலுமே வெற்றி பெறப்பட்டது. அதே போன்று கடந்த அருணாச்சல பிரதேசம், ஒடிசா, ஆந்திராவில் கூட மாற்று கருத்துக்களை வெளியிட்டிருந்தார்கள். ஆனால் அந்த மூன்று மாநிலங்களிலும் பாஜக அமோக வெற்றி, ஒரு இடத்திலே கூட்டணி கட்சியோடு வெற்றி பெற்ற ஒரு சூழ்நிலையும் பார்த்தோம். அதே போன்று நேற்றைய கருத்து கணிப்புகள் எல்லாமே நமக்கு ஒரு பெரிய ஹரியானாவிலே ஒரு பின்னடைவை ஏற்படுத்தும் பாஜகவிற்கு என்று தெரிவித்திருந்தார்கள். காரணம், ஏற்கனவே 2 முறை ஆட்சி நடத்தி இருக்கிறோம், மூன்றாம் முறைக்கான வாய்ப்பு மாற்றுக் கட்சிக்கு மக்கள் கொடுப்பார்கள் என்றெல்லாம் கருத்து தெரிவித்திருந்தார்கள். மேலும் விவசாயிகள் போராட்டம், தூண்டிவிடப்பட்ட போராட்டங்களை காங்கிரஸ் கட்சி போன்ற கட்சிகள் போராட்டங்களை தூண்டிவிட்டு தூண்டிவிட்டு போராட்டங்கள் நடத்தியதில் ஹரியானா மாநிலம் முதன்மையானது. டெல்லிக்கு அருகே இருக்கிற அந்த ஹரியானா மாநிலத்திலே ஒரு மிகப்பெரிய பாஜகவுக்கு எதிரான போராட்டங்கள் தூண்டிவிடப்பட்டன. பல்வேறு கருத்து வேறுபாடுகள் இருந்தாலும் மக்கள் பாஜக மட்டும்தான் மீண்டும் ஒரு நல்லாட்சியை தர முடியும் என்ற நம்பிக்கையோடு இன்று வாக்களித்திருப்பது நமக்கு தெரிய வருகிறது. மக்கள் என்பதை முன்கூட்டி யாரும் கணிக்க முடியாது என்பதை மீண்டும் இது நிரூபித்திருக்கிறது. நிச்சயமாக ஹரியானாவிலே மேலும் ஒரு சில இடங்கள் வருவதற்கான வாய்ப்பு இருப்பதாக தெரிவித்துக் கொண்டிருக்கிறார்கள். தனி பெரும்பான்மையோடு ஹரியானாவில் மூன்றாவது முறையாக பாரதிய ஜனதா கட்சி ஆட்சி அமைக்கும் என்பதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. இது கருத்து கணிப்பு, மக்கள் கருத்து கணிப்பு என்பதை விட பத்திரிகைகள் ஊடகங்கள் கருத்து கணிப்பு என்பதை விட மக்கள் கருத்து கணிப்பு தான் மிகப்பெரியது, சிறந்தது என்பதை இப்போது நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம்.
உங்களுடைய பார்வைகளை நம்முடன் பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி திரு கரு.நாகராஜன்.